சுந்தர் வணக்கம் வெங்கடாச்சலாபதிய தரிசிக்க ஏழு மலையை தாண்டி வந்திருக்கிறேன் இந்த இடம் எங்க இருக்குதுங்க உடுமலையிலேருந்து மூணாவது போகிற வழியில் ஓடங்கிறதுக்கு முன்னாடியே இருக்குது இங்கே வரணும்னா வருஷத்தில் நாலு டைம் தான் வர முடியும் அதுவும் புரட்டாசி மாதம் நாலு சனிக்கிழமை அப்போ மட்டும்தான் இங்கே திறந்து வச்சுருப்பாங்க நிறைய அதுவும் காலையில் ஃபைவ் டு ஈவினிங் த்ரீ வரைக்கும் தான் ஓப்பனில் இருக்குமாம்மா அதுக்கு மேலே விலங்குகள்லாம் வரதுனால அவங்க தொந்தரவு பண்ணக்கூடாதுங்கிறதுக்காக கொஞ்சம் முடிஞ்ச வரைக்கும் ஏரியாக வந்துட்டு போயிருங்க நான் வெங்கடாச்சியில் வெளியே தரிசிச்சாச்சு நீங்களும் வாங்க உடுமலையிலேருந்து மூணார் போட வழியில் இருக்கிற இந்த ஏழுமலையான் கோயிலை உங்கள் கண் முன்னாடி கொண்டு வரேன் அப்படி இப்படி திரும்பங்க ரெண்டு பேரும் இப்போதான் சூரியன் உதயமாகுது காலையில் இப்போ மணி ஆறு இருபது இன்னும் நம்ம உள்ளே போய் பார்ப்போம் அப்படின் அப்படிங்களா இப்படி எப்படி ஒன்றரை கிலோமீட்டர் தூரம் வந்திருப்போம் எனக்கு முன்னாடி பின்னாடி நிறைய பேர் போயிட்டு இருந்தாங்க இப்போ பாருங்கள் இன்னும் உள்ளே போகணும் இன்னும் எவ்வளோ தூரம்னு தெரியல பெருமாள் சாமி கும்புறதுக்கு இப்போ மணி வந்து ஒரு ஏழு மணி ஆகுது கொஞ்சம் பேங்க் மொட்டம் ஆயிடுச்சு வாங்க உள்ளே போய் பார்ப்போம்

இப்போ மூணாவது மலையில் இருக்கிறான் மூணாவது மலை கிடக்கறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு சார் கொண்டு சார் இருக்குவாக்குவாங்க <laughs> <laughs> <Erkava, nikava? laughs> <Yeah. laughs> നോക്കൂ മടിയോ ഇത് കളയണ്ട നമ്മളെല്ലാവരും നാല് അഞ്ച് വിഷയങ്ങൾ ഓട്കം ടേക്കി ഉള്ള വിട്ട് ഒരു കുറ കുറ തിരികെ അതേമായി കൊടുക്കരുത് കളത്തിൽ നിൽക്കമേ കൊഞ്ഞൊരു വട്ടം ഏയ് മൂവ് ചെയ്യൂ ഇനിയും ആടക്കട

Кольце говорит. Мария, здравствуйте. Как дела? Ну вот, как садитесь. Гоно. Естественно.

ரெண்டரை மணி நேரமா டிராவல் பண்ணி வந்துட்டு இருக்கிறேன் இப்ப எத்தாவது மலையில இருக்கிறேன்னு தெரியல எல்லாரும் போயிட்டு இருக்கிறாங்க கொஞ்சம் கூட்டமா இருக்கு வாக்குமா போய் பார்ப்போம் இருங்க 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 தண்ணி குடி தண்ணி குடி என்ன பிரியா வாய்ஸ் கட் பண்ணிக்கிறீங்க இந்த மலை யார ஆரம்பிச்சு மூணு மணி நேரம் ஆச்சு மக்கள் கூட்டம் தான் அதிகமா இருக்கு இந்த கோயிலுக்கு போனதா தெரியுன்னு எவ்வளவு கூட்டம் இருக்குன்னு அந்த மாதிரி ஒரு லைன் நிற்கும்னு சொல்றாங்க போய் பார்ப்போம் மூணு மணி நேரம் நடந்து கோயிலுக்கு வந்துட்டோம் கோயிலுக்கு வரக்கு முன்னாடி குழம்பு இருக்கு குளத்துக்கு போயிட்டு அப்புறம் கோயிலுக்கு போவோம்

ಬಳೇ ಫೇರ್ ಲೋಕೌಂಡ್ ಆ ಅದ ತೆಗಿ இந்த கொண்டாட்டம் இல்ல இந்த கொண்டக்கலாமா இங்க பொய் கேன ஆயில் எனக்கு பின்னாடி தெரியறதா தப்ப குலம் நான் அவனு செப்பு அங்கேயும் விட்டுவானு உங்களதான் இப்போ தெப்ப குளத்துலேருந்து கோயிலுக்கு வந்தாச்சு கோயிலுக்கு வந்தால் ரொம்ப கூட்டமாக இருக்குது இந்த உடுமலையில் இப்படி ஏழு மலை தாண்டி இருக்கிற பெருமாள் சாமியை நீங்களும் வந்து தரிசனம் பண்ணுங்கள் அதோடய கூட்டத்தை காட்டுற எவ்வளோ பேருக்கு பாருங்கள் வணக்கம் வெங்கடாச்சலபதிய தரிசிக்க ஏழு மலையை தாண்டி வந்திருக்கிறேன் இந்த இடம் எங்க இருக்குதுன்னா உடுமலையிலிருந்து மூணார் போற வழியில ஓடந்து முன்னாடியே இருக்குது இங்க வரணும்னா வருஷத்துல நாலு டைம் தான் வர முடியும் அதுவும் புரட்டாசி மாசம் நாலு சனிக்கிழமை அப்போ மட்டும்தான் இங்கே திறந்து வச்சுருப்பாங்க நிறைய அதுவும் காலையில் ஃபைவ் டு ஈவினிங் த்ரீ வரைக்கும் தான் ஓப்பனில் இருக்குமாம்மா அதுக்கு மேலே விலங்குகள்லாம் வரதுனால அவங்களுக்கு தொந்தரவு பண்ணக்கூடாதுங்கிறதுக்காக கொஞ்சம் முடிஞ்ச வரைக்கும் ஏர்லியாக வந்துட்டு போயிருங்க நான் வெங்கடாச்சல வரைய தரிசி சாச்சு நீங்களும் வாங்க